ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி ரவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலாம். ரவை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு கப்பு மோர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். இந்தளவு கெட்டிமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் மோர் ஊற்றிக்கிறேன். ஒரு 3/4 கப்பு மோர் ஆயிருக்கு. மிச்சம் 1/4 கப்பு அப்படியே வச்சிடலாம். இந்தளவு இஞ்சி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, கொஞ்சமாக இந்த அளவு கருவேப்பிலை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். வணக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச பாருங்கள் இஞ்சியும் கொத்தமல்லியும் இதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை, சாரி கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை. கொத்தமல்லி இருந்தால் அதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் கருவேப்பிலை மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கின அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரவையிலேயும் உப்பு போட்டிருக்கோம், உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இதுலேயும் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் பிடிக்கலாம், பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிடும்போது பச்சை மிளகா வாய் கடிப்படும், அதனால் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. இந்த சமயத்தில் பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கிறேன். இது கூடயே வேக வைக்கான பச்சை பட்டாணிங்க. பச்சை பட்டாணியும் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் முளை கட்டின பச்சை பயிறு வச்சுருக்கேன், அதுவுமே போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆப்ஷனுங்க, நம்ம இஷ்டம் தாங்க. நம்ம எது வேணால் போட்டுக்கலாங்க. வெஜிடபிள் கூட எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் அணைச்சிடலாம். மாவு பாருங்கள், இந்த அளவு கெட்டிமாயிடுச்சு. ரவையெல்லாம் நல்லா ஊறி இருக்குது. நம்ம மிச்சம் வச்சுருக்கோம் பாருங்கள், 1/4 கப்பு மோர். அந்த மோர் அப்படியே இருக்கட்டும், போட்டு கலக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம பீன்ஸ் போட்டுக்கலாம், கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கோஸு, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வந்து குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பஜ்ஜி மிளகா இருக்குது, அதுவுமே போட்டுக்கலாம். நம்ம வணக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் ஆற வச்சுருக்கேன். நல்லா ஆறின அப்புறம் அதுவும் போட்டு கலக்கிக்கலாம்.
மணக்கி வச்சுருந்தோமாங்கிற அதெல்லாம் ஆறி வச்சு அதையும் கொட்டிக்கலாம். அதையும் கொட்டி நல்லா கலக்கி விட்டுறலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். அந்த சோடா அப்படி போட்டு மிச்சம் வச்சுருக்க பாருங்கள், கால் கப்பு மோர், அதுலேருந்து கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி போட்டுக்கிறேன். மறுபடியும் தேவைன்னா ஊற்றிக்கலாம், பார்த்துட்டு நல்லா கலக்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஒரு கப்பு மோர் ஊற்றிருக்கேன். அரை கப்பு தயிர், ஒரு கப்பு மோர் ஊற்றிருக்கேன். மாவு பாருங்கள், இந்தளவு கெட்டியமாக இருக்கணும். நம்ம வந்து இதை வச்சு அப்படியே சாண்ட்விச் செய்ய போகிறோங்க. ரவா வெஜிடபிள் சாண்ட்விட்சு. இந்தளவு மாவு கெட்டியமாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாண்ட்விச் நல்லா வரும். சாண்ட்விச் மேக்கர்லாம் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மேல் சைடுமே ஆயில் அப்ளை பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி ப்ரீ ஹீட் போட்டுக்கிறேன். ஓவன் ஹீட் ஆகிடுச்சு. நான் சீஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. சீஸ் சாண்ட்விச் வேணாலும் செய்துக்கலான்ட்டு சாண்ட்விச் மேக்கர் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிறேன். வச்சுக்கிறேன். நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டோங்க. இந்த சீஸ் வந்து சீஸ் விருப்பப்பட்டால் சீஸ் வச்சுக்கலாங்க. மடித்து ஒன்றுத்தில் வைக்கிறேன். சீஸ் வச்சுட்டேன். சீஸ் வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படி ஃபுல்லாக போட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மேலே இந்த மாதிரி டிசைன் வரும். நல்லா அமுங்குச்சுன்னா அப்போ டிசைன் வரும். கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா ஒன்றாகாது, டிசைன் வராது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாம் ஆயிடுச்சு. அப்படியே இப்போ மூடி வச்சிடலாம். லாக் ஆகிடுச்சு. மறுபடியும் கட் ஆஃப் ஆகிட்டு மறுபடியும் ஆன் ஆகிறவங்களும் அப்படியே வச்சுக்கலாம். க்ரீன் சுவிட்சு கட் ஆஃப் ஆகிடுச்சு. இது ஆன் ஆனோடனே பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலாம் ஒட்டலை. இதை அப்படியே எடுத்துடலாம். ஒரு உட்டன் ஸ்டிக் யூஸ் பண்ணி அப்படியே எடுத்துடலாம். Back side rava vegetable cheese sandwich பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.